இப்போ நம்ம வந்து மருத்துவத்துறை சார்ந்த ஒருவன் திரைப்படத்துறைக்கு வந்திருக்கிறான் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் நிறைய நண்பர்கள், எதுக்குடா இது உனக்கு இந்த வேலை, ஒழுங்காக கஷாயத்தை கொடுத்தோமா பொழப்பு நடத்தணுமா போக வேண்டியதானே அப்படிங்கிற அறிவுரை நிறைய நண்பர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? நான் முத முதலைய சாலை கிராமத்தில் வந்து அந்த மருத்துவமனையும் மூலிகை உணவும் சாலை கிராமத்தில் தொடங்குறதுக்கான காரணமே நிறைய திரைத்துறை நண்பர்கள் நட்பு வரும், ஏதாவது ஒரு காட்சியில் நம்ம நடிப்போம், ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று செய்வோம் திரைத்துறையில்னு ஆசையில் தான் நான் சாலை கிராமத்தில் முதல் முறையாக இந்த விஷயத்தை நான் தொடங்கினேன். அது அதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் நம்ம போய் இதை கேட்குற நம்ம நிலைமையிலையோ சொல்கிற நிலைமையிலையோ இல்லை. அதனால நம்மளுக்கான தகுதி வரும்போது இது களத்தில் இறங்குவோம் அப்படின்னு பொறுமையாக இருந்தோம். சூழ்நிலை கொஞ்சம் சாதகமாக வந்தது, அதனால் நம்ம இறங்கியிருக்கோம். இந்த படத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். இந்த படத்துடைய முக்கிய விஷயமே இந்த அரசியல்வாதிகள் இடத்துல, இந்த அதிகாரிகள் இடத்துல நம்ம ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். என்ன கோரிக்கைன்னா, பெருசாக நம்ம வந்து பெரிய கோரிக்கையெல்லாம் வைக்க முடியாது. நம்ம என்ன டாஸ்மார்க் மூடுங்கன்னு கோரிக்கை வைக்க முடியுமா? கண்டிப்பாக அவங்களால அதை செய்ய முடியாது. ஏன்னா உற்பத்தியாளர்கள்லேருந்து விற்பனையாளர்கள் வரைக்கும் பாதி பேர் அரசியல்வாதிகள், அவங்களுடைய வலதுகை இடதுகை. டாஸ்மாக்கை மூடுறது கண்டிப்பாக அவங்களால முடியாது. ஏன்னா அதை வச்சு தான் நிறைய சம்பளம்லாம் போயிட்டுருக்குங்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி பெரிய கோரிக்கைகளை நான் வைக்கலை. இப்போ சமீபமாக நக்கீரன் ஐயா அவர்களுடைய ஒரு திரைப்படம், அது நம்ம வீரப்பன் அவர்களை பற்றிய ஒரு படம். அதை நண்பர்களோட போய் பார்க்குற போது ரத்தம் அப்படி கொதிக்குதுங்க. நம்மளுக்கு முந்திய ஒரு தலைமுறை, இப்போ அவர்களுக்கெல்லாம் எழுபது வயது எழுபத்தைந்து வயது ஆகிவிட்டது. அவர்கள் பட்ட அந்த அவமானங்கள், அவர்கள் பட்ட அந்த வேதனைகள், கொடுமைகள், இவைகளையெல்லாம் அந்த வீரப்பன் படத்தில் நம்ம நக்கீரன் ஐயா அவர்கள் அதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நான் என்ன கேட்குறேன்னா, இது இது இதே இது இது வந்து இலங்கை படுகொலைக்கு முன்னாடியே இந்த விஷயம் நடந்திருக்கு. நம்ம இலங்கை படுகொலை தான் பெண்களை கூட்டு போய் கற்பழிச்சாங்க, பெண்களுக்கெல்லாம் இவ்வளவு அவமா இது இந்த மாதிரி அசிங்கமெல்லாம் பண்ணாங்க இப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடியே இந்த கொடுமைகள்லாம் நடந்திருக்குது. அரசியல்வாதிகள்கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும்போது ஆயிரம் ரூபா தரேன், ரெண்டாயிரம் ரூபா தரேன், மிக்சி தரேன், கிரைண்டர் தரேன்னு சொல்கிறத விட இந்த மாதிரி கொடுமைகள் நடக்காதுன்னு ஒரு உறுதி கொடுங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் படித்து என்ன பண்ணோம், என்ன பிரயோஜனம்? இந்த கொடுமைகள், இப்போ ஒருத்தன் ஒரு வீட்டில் ஒரு தப்பு செய்கிறான், காவல்துறை என்ன பண்ணணும்? அவன் குற்றவாளினா அவனை பிடிச்சி தண்டனை கொடுக்கணும். வீட்டில் உள்ள சமையல் செஞ்சிட்டு இருக்கிற பெண்மணியை கூப்பிட்டு போய் துணிமணியெல்லாம் அவுத்து நிற்க வைக்கிறது, வீட்டில் உள்ள பிள்ளையை கூப்பிட்டு போய் அவமானப்படுத்துறது, கொடுமைப்படுத்துறது, கற்பழிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் நடக்காதுன்னு நடக்கக்கூடாது. காவல்துறை வந்து குற்றவாளியை பிடிக்கணுமே தவிர குற்றவாளியில் உள்ள பெண்களையோ குழந்தைகளையோ தொடக்கூடாதுன்னு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமே கொண்டு வரணும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஆனாலும் இப்போ சிறை சிறைச்சாலையில் பார்த்தீங்கன்னா, அந்த சிறை சிறை தண்டனைக்கு போயிட்டு வெளியில் வர்றவங்க பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு உள்ள பீடி விற்கிறாங்களாம், மூவாயிரம் ரூபாய்க்கு பிரியாணி விற்கிறாங்களாம், ஓரமாக அசிங்கம்லாம் நடக்குதாம். இதெல்லாம் வந்து வெளியில் வந்து சொல்கிறாங்க. சிறைச்சாலை இன்னும் நாற்பது ஐம்பது வருஷம் இப்படியே தான் போயிட்டுருக்கு, இனிமேல் இப்படி தான் போயிட்டுருக்குமா? அதெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு அரசியல்வாதிகளுக்கு தெரியக்கூடாதா? அந்த சிந்தனை அவர்களுக்கெல்லாம் வர்றதில்லை. ஒரே விஷயந்தான், நோட்டு ஓட்டு, இந்த ரெண்டை நோக்கி தான் அவங்களுடைய பயணமே இருந்துட்டு இருக்குது. அதாவது இதெல்லாமே நம்ம திரைப்படங்கள் வாயிலாக வெளியில கொண்டு வரணுங்கிறதான் என்னுடைய ஆசை. நம்ம போய் ஒரு பேப்பரில் எழுதி இவங்க வாசல்ல போய் நின்று ஒரு கோரிக்கையை கொடுத்தோம்னா ஆயிரம் ஆயிரம் பேப்பர் அங்கே இருக்கும், ஆயிரத்தி ஒன்றாவது இது இருக்கும். திரைப்படங்கள் வாயிலாக அந்த காலத்தில் எம் ஆர் ராதா அவர்கள் காலத்தில், கலைஞர் அவர்கள் காலத்துல எல்லாம் நாடகம் போட்டு மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை சொல்லுவாங்க. நாட்டில் என்ன நடக்குதுங்கிறத இதன் மூலமாக சொல்லுவாங்க. அந்த நாடகங்களை பார்க்கறதன் மூலமாக மக்களுக்கு அந்த செய்தி போய் சேரும். இப்போ வந்து இந்த திரைப்படத்தின் மூலமாக நாட்டில் நடக்கிற இந்த அநியாயங்களை, அக்கிரமங்களை நம்ம ஒவ்வொன்றா எடுத்து சொல்லணும். அதுதான் என்னுடைய நோக்கம். அதனால் இந்த சிறை சார்ந்த கோரிக்கையை நான் வைக்கல. எல்லா அரசியல்வாதிகளுமே தமிழ் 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 மொழி தமிழ் மொழின்னு தான் நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் பண்ணுறோம். ஆனால் தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கலாம். இப்போ ஈரோடுனா மஞ்சள், மதுரைனா மீனாட்சி அம்மன் கோயில், இன்னும் ஒரு சிறப்பு. தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னா நம்ம எதை சொல்லுவோம்?
விவசாயம் நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதை தாண்டி விவசாயம் எல்லா நாடுகள்லையும் இருக்குது, உலகம் பூரா விவசாயம் இருக்குது. அதை தாண்டி ஒரு விஷயம், தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம். ஆனால் இந்த நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக இந்த அரசியல்வாதிகள் அது அவமானப்படுவதை, அசிங்கப்படுவதை வேடிக்கை தான் பார்த்தார்கள். இந்த பக்கம் தொலைக்காட்சியில ஆபாசமா உடையணிந்த ஒரு பெண்மணி, இந்த பக்கம் ஒண்ணுமே படிக்காத ஒரு ஆளு, கொச்ச கொச்சையா இந்த அம்மா கேள்வி கேட்கும், இவர் அசிங்க அசிங்கமா பதில் சொல்வார். இது என்னன்னு கேட்டா இந்த ஆள் சித்த மருத்துவர்னு போட்டுக்குவார். அதாவது பல ஆண்டுகளாக, நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக நிறைய வயது மூத்த வைத்தியர்கள்லாம் நிறைய கிராமங்கள்ல நல்ல சேவை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, நல்ல வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா சில பேர் பணம் படைத்தவர்கள், அரசியல்வாதிகளின் வலதுகை இடதுகை எல்லாம் தெரிந்தவர்கள்லாம் தொலைக்காட்சியில உட்கார்ந்து இந்த தமிழ் மருத்துவத்தை அவ்வளவு கேவலப்படுத்தியிருக்காங்க. இப்ப மக்கள், பொதுமக்கள் இந்த டிவியை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, ஏடா சித்த மருத்துவர்னு போட்டிருக்கிறான், இவ்வளவு கேவலமா அசிங்க அசிங்கமா பேசுறான், கொச்சையா பேசுறான், ஆபாசமா பேசிட்டு இருக்கிறான். இப்ப சித்த மருத்துவம்லாம் இப்ப இதுதான் இதுதான் போல சித்த மருத்துவம். அவங்க அந்த அந்த ஒரு விஷயத்துக்கு தான் அப்படியே பேசுவாங்க. இது வந்து இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நான் சொல்றது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன், முப்பது நாற்பது வருஷமா சொல்றேன். அவங்களால இந்த மருத்துவத்தை விரும்பாமல் எல்லாமே அத்தனைக்குமே ஆங்கில மருத்துவங்கிற மாதிரி மக்கள் படையெடுக்க தொடங்கிட்டாங்க. இது இதுவும் ஒரு காரணம். இந்த அதாவது தமிழ் மருத்துவத்தை தமிழ் மொழி தமிழ் மொழின்னு பேசுறவங்க இந்த தமிழ் மருத்துவத்துக்கும் ஒரு வழி செய்யணும்னா, இப்போ ஒரு அரசியல்வாதி, ஏப்பா யார்ப்பா நீ இவ்வளோ அசிங்க அசிங்கமா கொச்ச கொச்சையா ஆபாசமா பேசிட்டு இருக்கிற, அந்த புள்ள இவ்வளோ அசிங்கமா ட்ரெஸ் போட்டிருக்கு, நீ யார் என்ன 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 அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? ஒத்த அரசியல்வாதி கேட்கலங்க. இதே விஷயத்த படிக்காத ஒரு நபர் ஆங்கில மருத்துவத்தை பத்தி டிவியில உட்காந்துக்கிட்டு இந்த இந்த பேரஸ்டமால் அந்த ஓஃப்லைன் அப்படின்னு சொ பேச முடியுமா? தமிழ் மருத்துவங்கிறதுனால ஒத்த அரசியல்வாதி கூட அக்கறை கிடையாது. பூரா அதாவது நான் சொல்றேங்க, அடிச்சு சொல்றேன், உண்மையை சொல்றேன். முறையான த தமிழ் மருத்துவத்தை சரியா இந்த அரசு பயன்படுத்தினா நம்ம ஊர் மக்களை எல்லாம் உட்கார வச்சு சாப்பாடு போடலாம். வெளிநாட்டுக்காரன் பூரா இந்த மருத்துவத்துக்கு இங்கே வருவான், அவங்ககிட்ட கட்டணம் வாங்கலாம். இது வந்து நீங்க டாஸ்மாக் விற்கிறதுக்கு பதிலாக இதை சிறப்பாக செய்யுங்க. விஷயம் நிறைய இருக்கு. அதை அது எதுவுமே மக்கள் இப்ப நம்புறதுக்கு தயாரா இல்லை. அது நேரம் வர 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 அதுக்கான நம்பிக்கை உருவாகும். அதுதான் என்னோட இது. ஆனாலும் இந்த கோரிக்கை நான் வைக்கலைங்க. ஏன்னா இது வந்து இப்ப போய் வச்சாலும் நம்மளுக்கு அது நடக்காது. நம்ம இப்ப இதுல என்னன்னா, அடிக்கடி மாதம் மாதம் பத்திரிகையில் பார்க்குறோம், தன்னுடைய இரண்டு குழந்தைகளை தூக்கி கிணத்துல தூக்கி போட்டுட்டு தாயும் குதித்து தற்கொலை. என்னன்னு கேட்டால் பசி, வறுமை, கடன், இதான். அந்த ரெண்டு குழந்தை தண்ணியில உளுந்து அந்த ஒரு நிமிஷம் தவிக்கிற பொழுது அந்த காட்சி நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பசினால வறுமையினால அந்த தாய் தன்னோட ரெண்டு குழந்தையை தூக்கி போட்டு தானும் குதித்து தற்கொலை பண்ற அளவுக்கு பசி கொடுமை இருக்குன்னா, போன நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு கர்ப்பிணி பொண்ணு தன்னுடைய முதல் குழந்தையை தூக்கி கிணத்துல போட்டுட்டு அதுவும் குளிச்சு செத்து போச்சு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இது வரைக்கும் ஏழு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. இந்த ஏழைகளுக்கு, இந்த ஏழை பெண்களுக்கு நீங்க அந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறதெல்லாம் விட்டுருங்க. யாரெல்லாம் இந்த மனநிலையில இருக்காங்க, என்ன ஒன்றும் வழி இல்லை, குழந்தைய காப்பாற்ற வழி இல்லையா, அதெல்லாம் அங்கே போங்கம்மா, அந்த அரசு இது இருக்குமா, போய் குழந்தைங்களை அங்கே சேர்த்து விட்டு நீங்கள் அங்கே இருந்து தொழிலை பாருங்க. இந்த மாதிரி ஒரு அரசு ஒரு அமைப்பை உருவாக்கணும். குழந்தைகளை தூக்கி கிணற்றில் போட்டு தானும் குதித்து தற்கொலை செய்யக்கூடிய நிலைமையில் இந்த பெண்கள் இருக்கிற போது நம்ம இந்த ஏழு லட்சம் கோடியை வேற வேற விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. முதல்ல இந்த குழந்தைகள், இந்த தாய்மார்களுடைய நீங்க வந்து இந்த எல்லாருக்கும் ஆயிரம் ரெண்டாயிரம் இது தேவையில்லை. யாருக்கு தேவை? பசி பட்டினி எல்லாம் சரியாயிடுச்சா, அதுக்கப்புறம் நீங்க அடுத்த திட்டத்துக்கு போங்க. அப்படியே பெரிய பெரிய லட்சம் கோடியில திட்டம், அது திட்டம், இது திட்டம் இதெல்லாம் பண்ணுங்க. இதை செஞ்சுட்டு அதை செய்யுங்க. இதைத்தான் நம்ம வந்து இதுல கோரிக்கையா வச்சிருக்கோம். இப்ப எழுபது வயதை கடந்த முதியவர்கள், எண்பத்தி எம் எண்பது வயதை கடந்த முதியவர்கள் இன்னைக்கும் கை நடுக்கத்தோட கால் நடுக்கத்தோட அந்த இட்லி சுட்டு தான் பொழைக்கணுமா? பனைமரம் ஏறி தான் பொழைக்கணுமா? ஏங்க, ஒரு காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயர் போனால் அவன் ஃபர்ஸ்ட் இயர் வந்தவொடனே, ஏய் உனக்கு நான் சீனியரு, உட்காரு, அப்படி போ இப்படி போங்கிறாங்க. எழுபது வருஷமா இந்த மண்ணை ஒழுங்கா காப்பாத்தினவங்கப்பா அவங்க. அவங்க எழுபது எழுபத்தஞ்சோ மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த கடைசி காலத்துல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கணுமா இல்லையா? நீ என்ன கட்டு போ, நாங்க இதை தான் நாங்க போடுற திட்டம் வேற. மக்களுக்கான, அதாவது இந்த குழந்தைகளும் வயது மூத்த அந்த எழுபது வயசு மட்டும் முதியவர்களும் பிரச்சனை இல்லாம வாழணும். அதுக்கான ஒரு நல்ல திட்டத்தை உருவாக்கணும். இந்த ரெண்டு கோரிக்கை தான் நம்ம படத்துல வச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து பள்ளிக்கூடம் நம்ம இப்போ காலையில வர்ற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் மிக சிறப்பான திட்டம். இப்போ தமிழக முதல்வர் அவர்கள் இப்போ இப்போ நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி காலையில காலையிலையும் சாயந்தரமும், காலைல ஒரு ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ஒரு ரெண்டு மணி நேரம் பள்ளிக்கூடத்திற்கு வீட்டில இருந்து குழந்தைகள் கிளம்பும் போது ரெண்டு அரசு பேருந்து, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ரெண்டு அரசு பேருந்து, குழந்தைங்கள அங்கேருந்து வீட்டில இருந்து கூப்பிட்டு வந்து பள்ளிக்கூடத்தில் விடணும். அதே மாதிரி சாயந்தரம் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு ரெண்டு அரசு பேருந்து பள்ளிக்கூடத்துல இருந்து சாயந்தரம் ஒரு கையில் ஒரு கடலை மிட்டாய் கொடுத்து வீட்டில் போய் இறக்கி விடணும். இது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பஸ்ஸில் தொங்கிக்கிட்டு போகிற அந்த குழந்தைகளுக்கு என்னைக்கு நீங்கள் மாற்று வழி செய்ய போறீங்க? பொதுமக்கள்லாம் இடத்த ஆக்கிரமிச்சிடுறாங்க. பள்ளிக்கூட வாசல்ல வந்து குழந்தைங்க நிற்கிது, பையோட சுமந்துக்கிட்டு நிற்கிது. இந்த கூட்டத்தில் அவங்க அந்த குழந்தைங்க எப்படி இதில் ஏறி பயணிக்கும்? நீங்கள் இலவச பஸ் பாஸ் கொடுக்குறீங்க சரிதான், அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ரெண்டு பேருந்தை கொடுத்தா எவ்வளோ எத்தனை கோடி ஆயிர போகுது? தாய்மார்களோட மனநிலையை பாருங்க. காலையில வீட்டு வாசல்ல பேருந்து கூட்டிட்டு போயிட்டு சாயந்தரம் வீட்டுல வந்து கடலை மிட்டாயோட குழந்தைகளை இறக்கி விட்டா அந்த தாய்மார்களோட மனநிலையை பாருங்க. இது இதுதானங்க வேணும். மாசத்துக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறதுல ஒன்றும் இது கிடையாது. இந்த மாதிரியான ஒரு கோரிக்கை தான் நம்ம வந்து நம்ம படத்துல வச்சிருக்கிறோம். அது தமிழக முதல்வருக்கு கோரிக்கை அப்படின்னே அதில் ஓப்பனாகவே நம்ம பேசியிருக்கோம். அது அவர்கள் இந்த படத்து ரிலீஸ் ஆன பிறகு ஜனவரி இருபத்தி அஞ்சு நம்ம திட்டம் போட்டிருக்கோம், அதில் வந்துடும். அந்த இந்த கோரிக்கையை தான் நம்ம அதில் வச்சிருக்கிறோம். இப்போ இந்த திரைப்படத்தை தாண்டி நான் இப்போ இது நான் தப்பாக பேசினா நீங்கள் நிறைய நேரம் பேசுகிறேன், அதை நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா நம்மளாம் சாமானியமான ஆட்கள்னாலாம் இந்த மாதிரி மேடையெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ இந்த கொரோனான்னு ஒரு விஷயம் ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு வைரஸ் காய்ச்சல், ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை உலகம் முழுக்க சிக்கன் குனியான்னு வந்துச்சு. அப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு டெங்குன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு இப்போ கொரோனான்னு வந்துச்சு. இன்னும் வரும்னு தெளிவாகவே சொல்கிறாங்க. ஐநாவும் உலக சுகாதார அமைப்பும் தெளிவாக சொல்கிறான், கண்டிப்பாக வருது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம போன தடவை மிகப்பெரிய ஆபத்தை நம்ம சந்தித்தோம், கொஞ்சம் மீண்டு வந்திருக்கிறோம். ஆனால் அதுக்கான திரும்ப வந்தால் எல்லோரும் இதுல இருந்து முழுமையா மீண்டு வரணும், தப்பிக்கிறதுக்கு என்ன வழி வச்சிருக்கோம்? இதே ஐசி வார்டு, இதே ஏசி ரூமு, இதே காலேஜில் கொண்டு போய் எல்லாம் அடைச்சி வச்சு இதே வழியை தான் செய்யணுமா? அதுக்கான மாற்று திட்டம் நீங்க என்ன திட்டு வச்சிருக்கீங்க? ஐயாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு பேஷண்ட்டை நான் பார்த்தேன். அதோட கொரோனாவுடைய முழு விஷயத்த நம்ம நேரில் கண்ணில் பார்த்துருக்கோம். அதுக்கு மெயினா என்ன, முக்கியமா என்ன தேவைப்படுது தெரியுமா?
மருந்தா, மாத்திரையா, ஊசியா? கிடையாது. மருத்துவர்களா, செவிலியர்களா? கிடையாது. அதெல்லாம் வேணும். ஆனால் அதெல்லாம் விட கொரோனா நோயாளிகளுக்கு, நுரையீரல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது நோயாளிகளின் உதவியாளர்கள், இதுதான் ரொம்ப முக்கியம். அரசு அதிகாரிகளே நல்லா பாருங்க, அந்த நோ அந்த கொரோனா நோயாளிகள் அந்த இருந்த இருக்கையிலேயே, அந்த படுக்கையிலேயே சிறுநீர் மலம் கழிக்கிற சூழ்நிலை தான் இருக்கணும். அவர்கள் நடந்து கழிப்பறைக்கு போனால் நுரையீரல் வெகுவாக பாதிக்கப்பட்டு ஆக்சிஜன் குறையும். இதுதான் நம்ம கண்ணால் பார்த்தது. நம்ம கல்லூரியிலெல்லாம், ஜவஹர் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா படுக்கை அறை இங்கே இருக்கும், காலேஜோடைய அந்த பாத்ரூம் உங்களுக்கு தெரியும், அந்த கடைசியில் இருக்கும். இங்கேருந்து நோயாளி அங்கே நடந்து போயிட்டு வர்றதுக்குள்ளே ஆக்சிஜன் டவுன் ஆயிரும். நீங்கள் நல்ல மருத்துவர்கள் செவிலியர்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவங்க உண்மையை சொல்லுவாங்க. படுக்கையிலிருந்து கழிவறைக்கு போயிட்டு வரும்போதே இறந்து போனவர்கள் நிறைய பேர், கழிவறையிலே இறந்து போனவர்கள் நிறைய பேர். அதனால அடுத்து ஒரு ஆபத்து தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது, தமிழ்நாட்டில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கு, எல்லா விஷயத்தையும் நம்ம ஒருங்கிணைக்கணும்னு நான் சொல்றேன். அதாவது தடுப்பூசி போடு, தடுப்பூசி போடு, தடுப்பூசி போடுன்னு சொன்னீங்க, எல்லாரும் போட்டோம். அடுத்து இன்னும் ரெண்டாவது தடுப்பூசி நீங்க, அப்புறம் பூஸ்டர் நீங்க, அப்புறம் ஏதோ மாஸ்டர்னு ஏதோ சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே போனா அதை விட திடீர்னு அவன் கம்பெனிக்காரன் வந்து இப்போ நிறுத்துங்கப்பா, இதுல ஏதோ சிக்கல் இருக்கு, போடாதீங்கிறான். எப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம். அந்த மாதிரி விஷயங்களை நம்புங்க, அறிவியல் பூர்வமாக அவங்க செய்யறாங்க, சரிதான். ஆனாலும் நம்மளுடைய மண் சார்ந்த இந்த மருத்துவத்தை மங்கி போக செய்யாதீர்கள். இந்த விஷயத்தையும் கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்கள். கொரோனா நோயாளிகளுக்கு நீங்க உடனே அங்க அப்படியே பரவுதுன்னு செய்தி வந்தவுடனே ஆக்சிஜன் ரெடியா, பெட்டெல்லாம் ரெடியா, அதெல்லாம் விட முக்கியமானது என்ன தெரியுமா? நல்ல காற்றோட்டம், சுத்தி மரம் செடி கொடியெல்லாம் இருக்கணும். ஜன்னலை திறந்தா சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கணும், சூரிய ஒளி உள்ள வரணும். அந்த நோயாளிக்கு ஒரு பத்து அடி தள்ளி இன்னொரு படுக்கை, இன்னொரு நோயாளி, இந்த பக்கம் பத்து அடி தள்ளி ஒரு நோயாளி. அவங்க என்னப்பா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, அப்படி பேசிக்கணும். ஐந்து நோயாளிகளுக்கு ஒரு கழிப்பறை நடுவில் இருக்கணும். அந்த கழிப்பறையை சுத்தம் செய்வதற்கு ஒரு நபர் தனியா இருக்கணும். இந்த நோயாளிக்கு ஐந்து நோயாளிக்கு ஒரு உதவியாளர் இருக்கணும். அந்த உதவியாளருக்கு இரக்க குணம் இருக்கணும், நல்ல மனசு இருக்கணும்.
அந்த சிறுநீர் மலத்தை அந்த அந்த டயப்பரை அதில் அதெல்லாம் எடுத்து வெளியில போட்டு இவரை சுத்தம் செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் கொண்ட இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம நம்ம கொரோனா வார்டுலாம் அந்த மாதிரி இளைஞர்கள் பெண்கள்லாம் அதில் வேலை செஞ்சாங்க. அந்த மாதிரியான ஆட்களை நோயாளிகளின் உதவியாளர்கள் என்ற பணியை தயவு செய்து உருவாக்குங்கள். அதுதான் எல்லோரையும் காப்பாற்றும். நீ நீங்க போடுற தடுப்பூசி, மாத்திரை, மருந்து இதெல்லாம் சரிதான், தப்புன்னு சொல்லலை. அதையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டத்தில் முக்கியமானது நோயாளிகளின் உதவியாளர்கள். ஒன்றும் இல்லை, தைரியமாறு, நாளைக்கு சரியா போயிடும் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு உதவியாளர் வேணும். சாப்பாடை எடுத்து கொடுக்கணும், இல்லை ஊட்டி விடணும். படுத்தே இருந்தால் ஏழே நாளில் அந்த வைரஸுடைய தாக்கம் குறைய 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 நுரையீரல் தொற்று அதிகமாகாது. அவர்கள் எந்திரித்து உட்கார்ந்தாலோ நடந்தாலோ அந்த தொற்று அதிகமாகுது, நுரையீரல் பாதிப்பு அதிகமாகுது, ஆக்சிஜன் குறையுது. இதுதான் நடந்த உண்மை. இதை இதை வந்து பொதுமக்களுக்கு சொல்லியிருந்தாலே அந்த அந்த நோயாளிகள் சில விஷயங்களை கடைபிடித்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்திருக்க முடியும். இதை இதெல்லாம் வந்து இப்போ நம்ம நம்ம அரசியல்வாதிகள், நம்மளுடைய அரசு அதிகாரிகள் இந்த விஷயங்கள்லாம் அடுத்து ஒரு விஷயங்கள் வருகிற பொழுது இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கினால் அங்கேயே ஆக்சிஜன் இருக்கணும், அங்கேயே ஆங்கில மருத்துவர் இருக்கணும், அங்கேயே நல்ல உணவு கிடைக்கணும், அங்கேயே நம்ம இயற்கை விஷயங்கள் நம்ம நம்ம மருத்துவ மருந்துகள்லாம் இருக்கணும். எல்லாமே கலந்து சூழ்நிலைகளை பார்த்து ஒரு நோயாளியின் நிலைமையை பார்த்து அதுக்கான வை வைத்தியத்தை செய்கிற பொழுது தமிழ்நாட்டை உலகம் திரும்பி பார்க்கும். இதுதான் உண்மை. அதனால நான் வந்து திரைத்துறைக்கு வந்தது ஏதாவது ஒரு மக்களுக்கான நம்ம சமுதாயத்துல கண்ணில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த இந்த திரைப்படத்தின் மூலமா நம்ம சொல்லணும். இதுதான் என்னுடைய நோக்கம். அதுக்கு தான் திரைப்படத்துக்கு வந்தோம். அதை ஓரளவு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம். இந்த அவையை அலங்கரிக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த நிகழ்வுக்கு காமராசர் காலத்திலிருந்து நேர்மையாக ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர் அவர் நமது இந்த விழாவில் கலந்து கொள்வது நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். ஐயா தமிழருவி மணியன் ஐயா அவர்களே, வணக்கம்.
வெட்டு குத்து சண்டை துப்பாக்கின்னு என்ன படம் எடுத்தாலும் நான் இப்படி தாண்டா எடுப்பேன்னு தேட்டரை விட்டு வெளியில் போனால் கண்ணில் தண்ணி வராமல் வெளியில் போக முடியாது. இப்படித்தான் இந்த இந்த சமுதாய மக்களோட அந்த உள்ளத்தில் இருக்கிறத வெளியில் கொண்டு வரக்கூடிய எல்லா குடும்ப பெண்களும் குடும்பத்தாரும் விரும்பக்கூடிய ஒரு இயக்குனர். எளிமையான ஒரு வாழ்க்கை, எல் எல்லாரோடத்தையும் எளிமையாக பழகக்கூடியவர் திரு தங்கர் பச்சான் ஐயா அவர்களே வணக்கம். நிறைய கோடிகளில் பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள், அவங்களெல்லாம் நம்மெல்லாம் சந்திக்கவே முடியாது. ஆனாலும் மாநாடு மிகப்பெரிய வெற்றியெல்லாம் கொடுத்த ஒரு தயாரிப்பாளர் இந்த சிறியவனின் விழாவுக்கும் வந்து நம்மளுடைய படத்துக்கான எல்லா விஷயங்களுக்கான உதவிகளையும் செய்வதற்காக என்னுடைய ஒரு அண்ணன் மாதிரி திரு துரே சுரேஷ் காமாட்சி அண்ணன் அவர்களுக்கு வணக்கம். அண்ணன் சமுத்திரக்கனி அண்ணன் அண்ணா வந்து இந்த படத்தில் இந்த ஒரு காட்சி நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அந்த கதையை கேட்டுட்டு உடனே போகலாம், நாளைக்கு போகலாமான்னு கேட்டார் ஷூட்டிங். அந்த மாதிரி நம்ம புதுசாக திரைப்படத்துக்கு வர்றோம், நம்ம என்ன செய்ய போகிறோம் அந்த குழப்பம்லாம் இல்லாமல் கதையை கேட்ட உடனேயே சரின்னு சொல்லி நடிக்க வந்தார் சமுத்திரக்கனி அண்ணன் அவர்கள். இப்போ ஏர்போர்ட்லேருந்து இப்போ தான் கிளம்ப போகிறாரு, அவர் இப்போ வந்துடுவார். அவருக்கும் வணக்கம். அப்புறம் நம்ம ஷியாம் அண்ணெல்லாம் வந்து மிக அதாவது நம்ம எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம்னா நகைச்சுவை தான். வன்முறை, வெட்டு, குத்து அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி திரைப்படத்தில் நல்ல நகைச்சுவை இருந்தால்தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் ஓரளவு பிடிக்கும். சியாம் அண்ணா அவர்கள் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அவருக்கு வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் படங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், அதெல்லாம் நம்ம விரும்பி ரசிக்கிறோம். இருந்தாலும் இந்த படப்பிடிப்பு தளங்களில் திரு சியாம் அவர்கள், திரு காதல் சுகுமார் அவர்கள்லாம் வந்து எல்லாத்தையும் விழுந்து விழுந்து சிரிக்க வைப்பாங்க. அவங்க பக்கத்தில் இருந்தால் நம்மளுக்கு ஒரு நோயுமே வராதுங்க. நான் உண்மையிலேயே நேரடியாக பார்த்தேன். அவர்களுக்கு யாரா யாராவது ஒரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர் ஒரு முழு நீள நகைச்சுவை படம் அவங்களெல்லாம் வச்சு எடுத்தால் பிச்சுக்கிட்டு ஓடும். நான் உண்மையை சொல்கிறேன். அது அதுக்கான கதைத்தளம் அவங்களுக்கு அமையும். அவங்களுக்கும் வணக்கம், நன்றி, வணக்கம். நம்ம அம்பானி சங்கர்லாம் நிறைய திறமை வச்சுருக்காரு. அதான் நம்ம படத்தில் மகானான்னு ஒரு ஹீரோயின், அவங்க இப்போ ஒரு ஆறு ஏழு படம் நடிச்சிட்டாங்க.
நான் வந்து முதல் படம், அதனால் அவங்க வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க இந்த படத்துடைய நிறைய விஷயங்கள்லாம். இந்த ஏன்னா அவங்க நிறைய அனுபவம் அவங்களுக்கு, அவங்களுக்கும் நன்றி.